Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். Congress கட்சி தவெகவோட கூட்டணி சேரப்போகுது. ஒரு பெரிய ஆர்வத்தோட தமிழ்நாட்டில் உள்ள Congress நிர்வாகிகள்லாம் டெல்லி போயிருக்காங்க. இங்கே காரசாரமான விவாதம் நடக்குது. எதிர்பார்க்காத ஒரு செய்தி கிடைக்க போகுதுங்கிற ஆவலோட பாஜகவும் அதிமுகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ டெல்லியில் நடந்த காரசாரமான கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு என்ன? இப்படி Congress உம் தவெகவும் கூட்டணி நடக்க போகுதா? Congress வந்து திமுக கூட்டணியிலேருந்து விலக போகுதா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி modi அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்படி தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப modi தலைமையில் நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் பாஜக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த தலைவர்கள்லாம் ஒன்றா மேடையில் ஏற்றணும். அப்போ modi யோட அந்த மேடையில் நிற்க போகிற அந்த தலைவர்கள்லாம் யார்? இப்படி சில சூழ்நிலையில் யாராச்சும் வர மறுக்கிறாங்கன்னா அவங்கள மிரட்டி இந்த கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு ஏற்பாடு நடக்குதா? நீ என்ன வேணாலும் பண்ணிங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு தைரியமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஸ்டாலின் இருக்கிறதுடைய நிலை என்ன? இப்படி பலதரப்பட்ட செய்திகள் வந்து தினசரி அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இதுவரை இல்லாத வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து வித்தியாசமான முறையில் தினசரி ஒவ்வொரு நிலை மாறுபட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி வரக்கூடிய செய்திகளை உள்ளது உள்ளபடி எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, என்ன நடக்குதுங்கிற செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாடு இதுவரை கண்டிராத வித்தியாசமான தேர்தலாக வரப்போகுதுங்கிறது நமக்கெல்லாம் புரிஞ்ச விஷயமாக தான் இருக்குது. காரணம் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற Congress வந்து எப்படியாவது அதை விட்டு விலகிறோம், அதை எப்படியாவது அதை விட்டு விலக்கிடணும் அப்படிங்கிறதுல பாஜகவும் அதிமுகவும் ரொம்ப மும்முரமாக வேலை பார்த்து வந்தாங்க. இவர்களுடைய வேலைக்கு உதவுற மாதிரி Congress இல் உள்ள ஒரு சில தலைவர்களை என்ன பண்ணாங்க, ஒத்துழைச்சாங்க அப்படிங்கிற செய்தி தான் வருது. அப்படி யார் ஒத்துழைச்சதுன்னா Congress உடைய மாணிக்கம் தாகூர் அவர்கள், பிரவீன் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி போன்றவங்கெல்லாம் இப்படி திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்துடணுங்கிற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வந்தாங்க. இவங்களுடைய கருத்துக்கு ஆதரவாக சில நேரங்களில் வந்து ஜோதிமணி போன்றவங்களும் திருச்சி வேலுச்சாமி போன்றவங்களும் பேசி வந்ததுனால Congress இல் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சு. ஒருவேளை திமுக கூட்டணியிலேருந்து Congress விலகிருமோங்கிற ஒரு நெருக்கமான கட்டம் வர்றப்ப திமுக தலைமை வந்து ஒரு தீர்க்கமாக முடிவெடுத்துட்டாங்க. நீங்கள் எங்கள்கிட்ட இருந்தாலும் சந்தோஷம், எங்களை விட்டு போனாலும் சந்தோஷங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு ஒரு முடிவுக்கு வந்து திமுகவுடைய தலைவர் mkstalin அவர்கள் வந்துட்டாருங்கிற அளவுக்கு செய்தி வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தமிழகத்தில் உள்ள இந்த Congress தலைவர்களை டெல்லி தலைமை வந்து டெல்லிக்கு வரவழைச்சு ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. அங்கே மிகப்பெரிய காரசாரமான வாக்குவாதம்லாம் நடந்திருக்குது.
அந்த வாக்குவாதத்தில் வந்து பலரும் பலதரட்ட பலதரப்பட்ட கருத்துக்களை சொன்னாலும் ரெண்டே ரெண்டு பேரும் மட்டும்தான் திமுக கூட்டணியை விட்டு விலகி நம்ம தவெகவுக்கு போகணுங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் மாணிக்கம் தாகூர், இன்னொருத்தவங்க பிரவீன் சக்கரவர்த்தி. இந்த ரெண்டு பேரை தவிர மற்ற அத்தனை பேரும் வந்து இல்லைங்க நம்ம திமுக கூட்டணியில் தான் தொடரணும், இல்லாட்டி தமிழ்நாட்டில் வந்து Congress காணாமல் போயிருங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நம்ம திமுக கூட்டணியில் தான் இருக்கணும், ஆனால் அதே சமயம் அதிகப்படியான சீட்டுகளை நம்ம வாங்கணுங்கிற அவங்களுடைய ஆசையை தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது சீட்டு வாங்கணுங்க, வாங்குறதோட மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஆட்சியில் அதிகாரத்துலேயும் பங்கு கூட கேட்கணுங்கிற தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி பலதர பலதரப்பட்ட கருத்துக்கள் வாதங்கள் நடக்கிறப்ப ஏகமான ஒரு முடிவு என்ன வந்திருக்குன்னா, அதெல்லாம் சரி வராது, இப்போ திமுக கூட்டணியை விட்டு நம்ம வெளியே வரவே கூடாது, பாஜகவை வலுவாக எதிர்க்கணும்னா நம்ம திமுக கூட்டணி தான் இருக்கணுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமான நபர்களும் தலைமையும் முடிவெடுத்திருக்கிறாங்க. அதை கூடிய சிறைய விரைவில் அறிவிக்க போகிறாங்கங்கிற மாதிரி செய்தி வருது. அப்படி அறிவிக்கக்கூடிய பொறுப்பை வந்து Congress உடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் வழங்கி அந்த கூட்டத்தை நிறைவு பெற்றிருக்கிறாங்க. இப்போ ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இது பெரிய ஏமாற்றமாக இருக்குது. ஆகா நம்ம எதிர்பார்த்தது நடக்கலையேங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு முறை பாருங்க, இந்த திமுக கூட்டணியில் உள்ள Congress காரங்கள் எப்படிலாம் பேசிக்கிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு கட்டத்தில் சிபிஎம் உடைய சண்முகம் அவர்களோட சில கருத்துக்களை திமுகவுக்கு எதிராக பேசிட்டு வந்தார். அப்போ கூட ஒரு செய்தி வழி வந்துச்சு, இல்லை Congress வெளியே போயிடும், அதோட சிபிஎம் போயிடும்லாம் சொன்னாங்க. இப்போ சண்முகம் அவர்களும் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் கருத்துக்களை வெளியிடுவோம் ஆனால் கூட்டணியை விட்டு நகர மாட்டாங்கிற மாதிரி தெளிவாக முடிவுக்கு வந்துட்டாங்க. அடுத்து பாருங்க, சமீபத்தில் எதிர்பார்க்காத ஒரு செய்தியாக வந்திருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் திரு வன்னி அரசு அரசு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் எங்கள் கட்சிக்கு வந்து இரட்டை இலக்கத்தில் வந்து நாங்கள் போட்டியிட விருப்பம் தெரிவிப்போம், நாங்கள் சீட்டு கேட்போம் அப்படின்னு சொன்னது கொஞ்சம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கூட்டணியில் அந்த விசிகா வந்து ஆறு இடங்கள் வாங்கி போட்டியிட்டாங்க, நாலு இடங்களில் ஜெயித்தாங்க. அப்படி ஆறு இடங்கள் போன இடங்களை வாங்கினவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாங்கள் இருபத்தஞ்சு தொகுதிகளை திமுகவோட எதிர்பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வெளியிட்ட அந்த செய்தி வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினாலும் இது கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக இப்போ திடீர்னு பேசப்பட்டுச்சு. ஆனால் வன்னியரசு அவர்கள் வந்து திமுக கூட்டணிக்கு எதிரானவர் அல்ல.
அவர் எப்பவுமே வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவாக இருப்பார். இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு பாஜகவுக்கு நேர் எதிர்வினையாற்றக்கூடியவராக வன்னியரசு உறுதியாக இருப்பார். அதனால் அவர்கிட்ட வந்து அவரை நம்ம சந்தேகப்பட தேவையில்லை. அவரோட அவருடைய ஆசையை வெளிப்படுத்தியிருப்பார். யாருக்குமே ஆசை இருக்கத்தானே செய்யும். நம்ம இத்தனை சீட்டு வாங்கணும், இப்படி வரணும், அப்படி வரணுங்கிற ஆசை இருக்கிறதுல அந்த ஆசையை தான் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதைத்தான் அந்த கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இது வன்னியரசுடைய தனிப்பட்ட கருத்து, இதுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, இதுக்கும் தொல் திருமாவளவனுக்கும் சந்த சம்பந்தம் இல்லைன்னு அவருடைய பேச்சில் விவாதம் ஏற்படாத அளவுக்கு அந்த தொல் திருமாவளவன் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதை விட்டு விலக போகிறது இல்லை. இப்போ ஒரு காம்பேக்டாக திமுகவுடைய கூட்டணி உறுதியாயிடுச்சு, கன்ஃபார்ம். திமுக, இந்திய தேசிய Congress, சிபிஐ, சிபிஎம், அடுத்து வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய யூனியன் muslim league கட்சி, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மனித இது தமிமுன் அன்சாரியுடைய மனிதநேய ஜனநாயக கட்சி, கொங்குநாடு மக்கள் கட்சி, கருணாசுடைய தமிழ் புலிப்படைகள் கட்சின்னு சொல்லி கமலஹாசன் கட்சி, எல்லா கட்சியும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் கூட அதை விட்டு நகர்ற மாதிரி இல்லை. இது கிட்டத்தட்ட முடிவாயிருச்சு. இதை பார்த்த உடனே தான் அமித்ஷா அவர்களுக்கு வந்து ஒரு பக்கம் வேகமும் விறுவிறுப்பும் கோபமும் வந்திருக்கு. ஆகா, நம்ம என்னென்னமோ போட்டு பார்த்தோம் ஒன்றுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கோபம் அமித்ஷா அவர்களுக்கு. இன்னொரு பக்கம் வந்து பெரிய ஏமாற்றம் vijay அவர்களுக்கு. vijay ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார், Congress எப்படியாச்சும் நம்ம பக்கம் வந்துடும், Congress வந்துட்டு அவங்க கூட சேர்ந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துடுவாங்க, நம்மளும் ஏதாச்சும் ஒரு நாலு சீட்டு பத்து சீட்டு வந்துடலாம்னு நினச்சாரு. அதில் மண்ணை போட்ட மாதிரி முடிவு மாறி போச்சு. பெரிய விரக்தியில் vijay இருக்காருங்கிற செய்தி ஒரு பக்கம். இப்படிலாம் இருக்கிறப்ப இப்போ அமித்ஷா என்ன முடிவு பண்ணிட்டாரு, இனி பெண்டிங் போட்டுக்கிட்டே இருந்தால் சரி வராதுப்பா, நம்ம ஒரு முடிவுக்கு வரணும், நம்ம என்டிஏ கூட்டணியில் யார் யார் இருக்கிறாங்கிறத முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான உத்தரவை போட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, ஃபீஸ் கோயலை வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அந்த ஃபீஸ் கோயல் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியில் யாரா இருக்குன்னு முடிவு பண்ணுங்கப்பா முத அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, இருபத்தி மூணாம் தேதி சென்னை மதுராந்தகத்தில் வந்து பிரதமர் modi அவர்கள் தலைமையில் நடக்க போகிற பொதுக்கூட்டத்தில் இப்போ நம்ம மடு முடிவு பண்ணுற தலைவர்கள்லாம் மேடை ஏற்றிடணும், அப்போ தான் இனிமேல் என்ன பண்ணுவாங்க, நம்மளை விட்டு கலடாமல் இருப்பாங்க, ஓரளவு நம்மளுக்கு அடி சேர்ந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவினால் என்ன பண்ணியிருக்காரு, சில கட்சி தலைவர்களை வந்து தொடர்பு கொண்டு அதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு அப்படிங்கிற செய்தி வருது. அப்படி அவர் யாரு கூட பேசுகிறாருன்னு சொன்னால், இப்போ ஒன்று அதிமுக தான் தமிழ்நாட்டுக்கு தலைமை, அந்த என்டிஏ கூட்டணிக்கு அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ், தமிழ் மாநில Congress ஜி கே வாசன் அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சி ஐஜேகே, ஜான் பாண்டியன் கட்சி, ஏசி சண்முகம் ஆகியோர் காம்பேக்டாக இப்போ இருக்கிறாங்க. ஓரளவு இவங்க வந்து அந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க, வந்துருவாங்கங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கு. இன்னும் யார் யார் வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிற சந்தேகத்தில் இருக்கிற பாமக ராமதாஸ் அவர்கள், அமமுக டிடிவி அவர்கள், அதே போல் அந்த தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இவர்களையும் எப்படியாச்சும் சேர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான முயற்சியில் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இறங்கி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அப்படி இருந்தால் ஓரளவு நம்ம கணிசமான இடங்களை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. அப்படி வந்தால் எத்தனை சீட்டை பகிர்ந்துக்கிறதுங்கிறப்ப அதுக்கும் ஒரு கணக்கு போட்டு வச்சுட்டாங்க. அதாவது பா அதிமுக தலைமை தான், அதுக்கு வந்து நூற்றி அறுபது இடங்களை கொடுத்துட்டு பாஜக முப்பது இடங்கள், பாமக அன்புமணிக்கு வந்து பதினேழு இடங்கள் ஒரு ராஜ்யசபா கொடுத்துடுறது, தமாக ஜி கே வாசனுடைய தமாகாவுக்கு ஒரு மூணு இடம், ஐஜேகே ரெண்டு, ஜான் பாண்டியனுக்கு ரெண்டு, ஏசி சண்முகத்துக்கு ஒன்றுன்னு சொல்லி மொத்தம் இரநூத்தி பதினாறு இடங்களை கொடுத்துட்டு மீதி பதினெட்டு இடங்களை அப்படி ரிசர்வில் வச்சுக்கிட்டா அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள், தேமுதிக இன்னும் வேறு யாரும் வந்தாங்கன்னா கொடுக்கலாம். ஒருவேளை நிச்சயமாக டிடிவி அவர்களும் நம்ம பக்கம் வந்துடுவார். அப்படி அவர் வந்துட்டார்னா அவருக்கு வந்து அதிமுகவுடைய நூற்றி அறுபது சீட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு மற்றவங்களையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கணிசமான இடத்த கொடுக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விட்டதா என்டிஏ கூட்டணி வந்ததாகவும் ஒரு செய்தி வருது. இப்படி இருக்கிறப்ப இந்த ப இருபத்தி மூணாந்தேதி நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் வந்து அதுக்கான ஏற்பாடெல்லாம் தடபடலாம் நடக்கிறப்ப டிடிவி தினகரன் அவர்கள் படமும் வச்ச ஃப்ளெக்ஸும் போ ஏற்றிருக்காங்க. அப்படி ஏற்றுனவங்க என்னமத்தில் திடீர்னு நேற்று அந்த ஃப்ளெக்ஸை இறக்கியிருக்கிறாங்க. அப்போ ஒரு குழப்பம், ஏன் அப்போ டிடிவி வர்றேன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்தாலும் இல்லை இல்லை டிடிவி வந்துருவாருங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. காரணம் வந்து டிடிவி அவர்கள் வந்து அவருடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காராம். இருபத்தி மூணாந்தேதி பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கூட்டத்தில் நம்மளாம் கலந்துக்கிற மாதிரி இருக்கும், ஓரளவு தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி அனுப்பிச்சிருக்காருன்னு செய்தி வருது. இப்போ அதிலிருந்து டிடி அவர்கள் டிடிவி அவர்களும் அந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு போயிடுவார். இப்போ ரெண்டு கூட்டணி முடிவாயிருச்சு. மூணாவதாக இருக்கக்கூடிய அந்த தவெக தான் இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு வர்றதுக்கு ஆளே இல்லை. எங்கள் தலைமையில் தான் ஆட்சி, நாங்கள் தான் முதலமைச்சர், கூட்டணியிலையும் பங்கு கொடுப்போம் அப்படி இப்படின்னு நிறைய அள்ளி விட்ட vijay அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் காத்திருக்குது. இப்போ அவருக்கு வர்றதுக்கு எந்த கட்சியுமே இல்லை. ஒரே ஒரு கட்சி ஓபிஎஸ் அவர்கள் வந்தால் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் திமுகவில் வந்து ஒருவேளை இடம் கிடைக்காம போயிருமோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த எஸ்டிபிஐ வந்தாலும் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேறு யாருமே வந்து அந்த தாவேக்காவோட வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அந்த மூன்றாவது அணியான தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடு முழுக்க கட்டுத்தொகை டெபாசிட் வாங்குமாங்கிறதே சந்தேகங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலைமையில் நாலாவது அணியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் seeman அவர்கள் எப்பவும் போல் நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், ஏற்கனவே எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கோம், இப்போ பாருங்கள் நாங்கள் உள்ள சட்டமன்றத்துக்குள்ளே போவோம்னு சொன்னாலும் அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராசா, அது எட்டு மேலே வருமா அல்ல சரிக்கு ரெண்டு மூணு நாளாக போயிருமாங்கிறது தேர்தல் முடிவில் தான் தெரியும்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. இப்படி பலதரப்பட்ட குழப்பமான கருத்துக்கள் வர்றப்ப தெளிவாக முடிவாயிடுச்சு. நான்கு அணி அப்படிங்கிறது, ஒன்றாவது அணி திமுக ப்ளஸ், இரண்டாவது அணி அதிமுக ப்ளஸ், மூன்றாவது அணி தவெக ப்ளஸ்ஸே இல்லாமல் தடுமாறக்கூடிய ஒரு அணி, நாலாவது தனி அணி நாம் தமிழருங்கிற சூழ்நிலையில் எப்படியா இருந்தாலும் திமுக தலைவர் அறிவித்த இருநூறு இடங்களை வந்து அவங்க பிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நிலைமை தெரிய வருதுங்கிற பரவலான செய்தியை அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.